ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யூடியூப்பில் நிறைய விதிமுறைகள் நமக்காக கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். நிறைய புது யூடியூபர்ஸ் இதில் வந்திருப்பீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி சேனல் கூட வச்சு ரன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த விதிமுறைகள் ரொம்ப உகந்தவையாக தான் இருக்கும். நிபந்தனைகள், விதிமீறல்கள் இதில் அதிகமாக இருக்கிறதுனால நாம் இவ்வளோ வ ஒரு வருஷமாக நம்ம வந்து வருஷக்கணக்கில் நம்ம யூடியூப்பை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஒரு சில விதிமீறல்களால் ஒரு நிமிஷத்துலேயே நம்ம சேனல் வந்து முடக்கப்படும் நிலைமைக்கு வந்து விடுறதா இருக்குது. அது எதனால் வருது, என்னென்ன தான் அப்படி ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் புதிய யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சேனல் ஏற்கனவே வச்சு நடத்திட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் இந்த வீடியோ இருக்குது. யூடியூப்பில் கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்திருக்க முக்கியமான மாற்றங்களை தெரிஞ்சுக்காமல் நீங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமாக இப்போல்லாம் பல பேர் Ai வீடியோக்களை யூஸ் பண்ணுறது, கண்டென்ட் யூஸ் பண்ணுறதுனால இப்போ என்ன ரூல்ஸ், strike வந்தால் அதிலேருந்து எப்படி தப்பிக்கிறது, இதையெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். கடைசி பாயிண்டில் உங்களுக்கு தேவையான முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் சேனலை காப்பாற்றிக்கிற ஒரு விஷயமும் இருக்குது, கவனமாக பாருங்கள். இப்போ முதலாவதாக Ai கண்டென்ட்டு, அதை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சிட்டா தான் அடுத்த வேலையை நீங்கள் ஏஐயில் என்ன பண்ணலாம், எது பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் முடிவெடுக்க முடியும். நம்ம ஏஐயை பயன்படுத்தும் போது கட்டாயமாக நம்மளுக்கு Ai label வேணும். Ai label அப்படின்னா Altered Content label அப்படின்றது தான். நம்ம ஆல்ரெடி Ai use பண்ணுறத பார்த்துருப்போம். இப்போ நிறைய நடக்காத விஷயங்களை நடக்கிற மாதிரி காமிக்கிறத நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதாவது ஒருத்தர் வந்து இறந்து போயிருப்பாங்க, அவங்க வந்து எழுந்து நடந்து வந்து மணமக்களை வாழ்த்துற மாதிரி, ஒரு சின்ன குழந்தை பெரிய மனுஷன் மாதிரி அழகாக பே பேசுகிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய சம்பவங்களா? நடக்கக்கூடாத, அதாவது முடியாத சம்பவங்களை எடுத்து ஏஐயாக கொண்டு வர்றதுன்றது எல்லாருக்குமே இன்றைக்கி சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும். ஸோ இது வந்து தெரியாத ஆட்களே கிடையாது. அப்படி அதை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா ஆல்டர்டு கண்டென்ட், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு லேபிளை ஃபைனலாக நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் எடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து அப்படியே கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும், சரிங்களா? அதனால் Ai use பண்ணும்போது நம்ம கவனமாக பண்ணணும். அது இந்த ரூல்ஸில் இருக்குது, இந்த இந்த முறை இருக்குது. ஆல்டர்ட் கண்டென்ட்டை அப்படி எந்தெந்த வீடியோக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ற உங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் மனசில் ஏற்படலாம். அதாவது யதார்த்தமாக நம்மளோட ஒரு மனுஷனோட முகத்தை மாற்றும் போது அதுக்கு ஆல்டர்ட் கண்டென்ட் அப்படின்னு கொடுக்கலாம் நீங்கள். இப்போது நிஜமாகவே ஒரு இடங்களை பார்த்தாங்கன்னா அந்த நிஜ இடத்தை கூட Ai மூலமாக மாற்றிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ஆல்டர்னேட் கண்டென்ட்டு நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக யாரோ ஒருத்தரோட குரல் எடுத்து இவங்க வந்து க்ளோன் செஞ்சுருப்பாங்க, வாய்ஸ் க்ளோனிங் செஞ்சுருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் ஆல்டர்னேட் கண்டென்ட்டு கொடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எது எதுக்கு தேவைப்படாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து அழகாக காமிக்கணும், நம்ம வீடியோஸில் வந்து நல்லா ஃபில்டர்ஸ் இல்லையா, அந்த மாதிரி ஃபில்டர்ஸ் பயன்படுத்துறது. அதுக்கு அடுத்தது பேக்ரவுண்ட் பிளரு, சரிங்களா? பேக்ரவுண்ட் பிளர் மீன்ஸ் நம்ம வந்து தெளிவாக இருக்கும், பின்னாடி இருக்கிற பார்ட்ஸ் அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் பேக்ரவுண்டில் வந்து பிளர் பண்ணுவோம் இல்லைங்களா, அது. அதுக்கு அடுத்தது அனிமேஷன்ஸ் வீடியோஸு, இதுக்கெல்லாம் வந்து இது தேவையே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கவனமாக புரிஞ்சுக்குங்க. ஏஐ அந்த ஆல்டர்னேட் கண்டென்ட்டு எது எதுக்கு கொடுக்கலாம், எது எதுக்கு அந்த ஆப்ஷனை கொடுக்கக்கூடாது அப்படின்றத தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த விதிமுறைகளெல்லாம் மீறி நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணால் என்ன தப்பு, என்ன நடக்கும் நமக்கு, நம்ம சேனலுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்கலாம். எஸ், இந்த மெயினான பாயிண்ட்டுக்காக தான் இவ்வளோ நேரம் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்படி மீறி நம்ம சேனலை கொண்டு போகணும்னு நினச்சா முதல்ல யூடியூப்பில் நம்மளுக்கு ஒரு மெயில் கொடுப்பாங்க. அதன் மூலயமா நம்ம என்ன பண்ணணும், அந்த சேனல்லேருந்து அந்த வீடியோவை நீக்கிடுவாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ஆகாது, நம்மளோட வருமானத்தை பறிக்க நிறைய வாய்ப்புகள் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் மெயினான விஷயம். நம்ம ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணால் அந்த வீடியோ வந்து அங்கே இருக்கணுன்ட்டு தான் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ப்ளஸ் எதுக்காக அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வருமானத்தை ஈட்டுறதுக்காக தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். இது ரெண்டுமே இல்லைன்னா அப்புறம் நம்ம என்னங்க செய்வோம்? அதுக்காக நீங்கள் ஏஐ பயன்படுத்தினா கம்பல்சரி ஆல்டர்னேட் கண்டென்ட் தயவு செஞ்சு கொடுங்க. இதை மீறி நீங்கள் எதுவும் செய்யாதீங்க. எது எதுக்கு கொடுக்கணும், எது எதுக்கு கொடுக்கக்கூடாதுன்றது இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதுனா ஒரு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு மேலே தேவையான வீடியோஸ்களை நிறைய நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதில் நீங்கள் இப்போ கேட்குற கேள்வி என்னவாக இருந்தாலும் அடுத்த வீடியோஸ்க்கு அது பதிலாக இருக்கும். பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா ரீயூஸ்டு கண்டென்ட் மெயினானதுங்க. இது கண்ணை முடின்னு எல்லா யூடியூபர்ஸும் செய்கிற ஒரு பெரிய தவறு என்னென்னா ரீயூஸ்டு கண்டென்ட். அதாவது மற்றவர்கள் பதிவேற்றம் செய்யப்பட்ட வீடியோவை எடுத்து உடனே நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிறது, இதுதான் ரீயூஸ்டு, சரிங்களா? இதனோட விதிமுறைகள், இதில் என்ன ப என்னென்ன ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் சொல்கிறேன், பார்க்கலாம். இப்போ ஒருத்தரோட வீடியோவை வேறு ஒரு இதுலேருந்து பார்க்குறீங்க, உடனே அதை எடுத்து நீங்கள் போடுறீங்கன்னா அதில் உங்களுடைய தனிப்பட்ட ஒர்க்கு, வேலைப்பாடுகள் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் முதல்ல கவனிக்கணும். முதல்ல நம்ம த நம்மளோட வேலைகள் அதில் எப்படி நம்ம வந்து உள்நுழைக்க வேண்டும் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு தெரிந்த உங்கள் சொந்த விளக்கத்தை கொடுங்க அதில். அப்படி இல்லைன்னா உங்களோட குரலை கொடுங்க, நீங்கள் பேசுகிற மாதிரி குரல் எடிட் பண்ணுங்கள். ஆக மொத்தத்தில் உங்கள் எடிட்டிங் ஒர்க்காவது அதில் நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் அந்த ரீயூஸ்டு பிரச்சனை இல்லாமல் தடுக்க முடியும். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும், அதாவது ரீயூஸ் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயம்லாம் இதில் வந்து வரக்கூடாது டோட்டலாக அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக ஒரு மொபைல் அன்பாக்சிங் வீடியோ எடுத்துக்கிட்டீங்கன்னு நினச்சிங்களேன், அதில் வந்து சின்னதாக ஒரு மியூசிக்கை கொடுத்துட்டு அந்த அன்பாக்சிங் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக அப்லோட் பண்ணீங்க. ஸோ அது பண்ணக்கூடாது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னொரு சேனல்லேருந்து நம்ம கொஞ்சம் பிட்டு பிட்டாக எடுத்து சின்ன சின்னதாக எடுத்து வீடியோவை பெருசாக போடுறது, கம்பலேஷன்ஸ், அது பண்ணக்கூடாது. சரிங்களா? புரியுதா உங்களுக்கு? அதாவது மூணாவதாக பார்த்தீங்கன்னா, வாய்ஸ் ஓவர் கொடுக்காம அப்படியே ரெக்கார்டிங் பண்ணுற மாதிரி நம்மளோட வீடியோவை வந்து கொடுக்கறது. ஸோ அதுவும் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதுவும் ரீயூஸ் கண்டென்ட்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அப்டேட் என்னென்னா, ஏஐ குரலை வேறொருவர் பயன்படுத்திய அந்த குரலை அப்படியே எடுத்து நம்ம பயன்படுத்துதல் கூடாது. அப்படி எடுத்தாலும் அது நம்ம சொந்த குரலாகவே இருக்கணும். அது ரொம்ப ஈஸியாக ரீயூஸ் கண்டென்ட்டுன்னு அது வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம சொந்த குரல் வச்சு பயன்படுத்தினா அது எந்த பிரச்சனையும் வராதுன்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட எடிட்டிங்கும் இருக்கணும், நம்ம குரலும் இருக்கணும். சரிங்களா? நான் சொன்ன இதெல்லாம் பயன்படுத்திங்கன்னா அது ரீயூஸ் கண்டென்ட்டாக வராது. ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக நீங்கள் YouTube சொல்கிற மாதிரி இந்த இருபத்தி ஆறில் என்னென்ன நிபந்தனைகள் அப்படின்ற வழிப்படி விதிமீறல்களுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் உங்களோட சக்ஸஸ். ஓகேங்களா? பார்க்கலாம். ஏஐயை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு உதவியாளராக, அதாவது வந்து ஒரு ஹெல்ப்பராக பயன்படுத்திக்கணுமே தவிர அதை வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பயன்படுத்தவே கூடாது. சரிங்களா? அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். எடிட்டிங்கில் உங்களோட உழைப்பை கூடுதலாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். இன்னும் சொல்ல போனால் ஆல்டர்ட் கண்டென்ட் லேபிளை மறக்காமல் பயன்படுத்தணும். இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா ஏஐயை பயன்படுத்தி நம்ம ரொம்ப அமோகமாக வீடியோவை போடலாம். ஆனால் ஒன்று விஷயத்துலையாவது நீங்கள் கவனக்குறைவாக இருந்தாலும் நம்ம சேனல் பாதிக்கும், எல்லாமே போயிடும். இவ்வளோ கஷ்டப்பட்டு வருஷ கணக்கில் கஷ்டப்பட்டது எல்லாம் ஒரு செகண்டில் பறந்து போயிடும். ஸோ நீங்கள் கவனமாக இதை பயன்படுத்துங்க. இப்போ ஆல்டர்ட் கண்டென்ட்டை பற்றி நம்ம பேசியாச்சு. இப்போ ரீயூஸ்டு கண்டென்ட்டை பற்றியும் நம்ம பேசிட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்கறது மெயினானது, strike வந்தால் அதுலேருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றது முக்கியமானது. சரிங்களா? அது என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போது strike வந்தால் அதில் எப்படி தப்பிக்கலான்றதை பார்க்கலாம். அதாவது ஒருத்தருக்கு strike அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னு ஒரு மெயில் ஐடியை பார்த்துட்டிங்கன்னா தயவு செஞ்சு பதற்றம் ஆகாதீங்க. முதல்ல பதற்றம் ஆக வேண்டிய விஷயம் கிடையாது அது. அதனால் பதற்றம் ஆகக்கூடாது. சரிங்களா? தைரியமாக ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க. ஸ்ட்ரைக்கை பொறுத்த மட்டும் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று community guidelines strike, second one பார்த்தீங்கன்னா copyright strike. Okay, இப்போ copyright strikes என்னென்னு பார்க்கலாம். அதாவது ஒரு தனி நபரோ இல்லைன்னா ஒரு நிறுவனமோ, சரிங்களா, அவங்களோட மியூசிக்கை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு கொடுக்கறது, அதுதான் copyright. Okay, எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மியூசிஷியன், ஓகே, ப்ளேபேக்கர்ஸ், அதாவது சிங்கர், ஓகே, இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து நம்ம எடுத்து நம்ம வீடியோஸில் அப்லோட் பண்ணுறதுனால அது நம்மளுக்கு copyright வரும். சரிங்களா? இதுதான் copyright strike. இன்னொன்று வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அந்த strike என்னன்றதை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபோட விதிமீறல்களை மீறியதற்காக, ஒரு உதாரணமாக சொல்லணும்னா நம்ம ஏஐக்கு ஆல்டர்ட் கண்டென்ட்னு சொல்லிட்டு அந்த லேபிள் போடாமல் விட்டுட்டா, சரிங்களா, ஹேக்கிங் வீடியோ, இந்த மாதிரி நம்ம வந்து இவங்க சொல்கிற விஷயங்களை மீறி நம்ம வந்து செய்யறதுனால நம்மளுக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் காப்பி அந்த strike வருது. ஓகேங்களா? இது ரெண்டு தாங்க ஸ்ட்ரைக்லேயே. ஒன்று copyright strikes, இன்னொன்று வந்து கம்யூனிட்டி கைட்லைன் strike. இது ரெண்டும் எதனால் வருது, எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஓகே, இதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. புதுசாக வந்து YouTube ஆரம்பிக்கிறீங்க, இல்லை சேனல் வந்து இதுக்கு முன்னாடியே நாங்கள் ரன் பண்ணிட்டு வருவோம், ஆனால் இதெல்லாம் எனக்கு லாங் வீடியோ போடுறதுக்கு பயமாக இருக்குது, ஷார்ட்ஸ் இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குது, Ai video பயன்படுத்துறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். நம்ம எந்த வீடியோ Ai video வந்து யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை மியூசிக்ஸை யூஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டாலும் சரி, இனிமேல் நீங்கள் எந்த மாதிரி தெளிவாக வந்து யூஸ் பண்ணணுன்ட்டு நான் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். இனிமேல் நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you so much.